மா, என்ன லஞ்ச் ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கா? என்ன பண்ண போகிறீங்க?
ஆமாம்மா, லஞ்சு ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு. என்ன பண்ணுறேன்னாக்கா, இன்னைக்கு பாவக்காய் கொஜ்ஜு, அப்புறம் கத்திரிக்காய் பொடிக்கறி, தக்காளி ரசம்,
ஆ. ஓகே. ஓகே. ஓகே.
அவ்வளோதான்.
இது அவ்வளோதான்.
தயிர் சாதம்.
இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க?
பொடிக்கறிக்கு வறுக்கிறேன்.
ஓகேம்மா, லைட் போட்டுக்கோங்க.
பொடிக்கறிக்கு முதல்ல வறுத்து வச்சிடுறேன்.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க? பொடிக்கறி.
பொடிக்கறிக்கு வறுத்து வச்சிடுறேன் முதல்ல.
ஓகே.
அது ஆறும். 2 ஸ்பூன் கொத்தமல்லி போட்டிருக்கேன்.
ஓகே.
அப்புறமா 2 ஸ்பூன் நான் அளக்காதையே போட்டுருவேன், இவங்களுக்காக அளந்து காமிக்கிறேன். 2 ஸ்பூன்
ஓகே. ஆ, கடலை பருப்பு.
கடலை பருப்பு,
ஓகே.
அப்புறம் ஒரு 5 வரமிளகா.
ஆ. ஆ. இப்போ கத்திரிக்காய் பொடிக்கறிக்கு தேவையான பொடியை முதல்ல எப்படி பண்ணணுங்கிறத பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா, ஆமாம், கத்திரிக்காய் பொடிக்கறி பண்ண போகிறேன்னா அதுக்கு இது பொடி.
கரெக்டா? ஓகே. பொடி
அதை முதல்ல பண்ணிட்டு அப்புறம் இது ஆறத்துக்குள்ளே மற்றது பண்ணலாமேன்னு.
சத்தம் கொஞ்சம் வரும். ஏன்னா எங்களுக்கு எக்ஸாஸ்டர் ஃபேன் இல்லை, அதனால தான் சிம்னி வச்சுருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் நிலக்கடலை வறுக்கலைன்னா நம்ம உடனே போட்டுக்கலாம். இது வறுத்தக நிலக்கடலை, அதனால வச்சுட்டு இருக்கேன்.
ஆ.
அப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சம் இது வறுபட்டது போட்டுருவேன்.
ஓகேம்மா. இது நல்லா வறுபடணும் இப்போ ஃபஸ்ட்டு இதை வறு.
ஆமாம்மா, நல்லா கொத்தமல்லியும் வரமிளகாயும் நல்லா வறுபடணும்.
ஓகேம்மா, வறுபடட்டும். இருங்க. இப்போ என்ன எள்ளுமா?
எள்ளு போடுறேம்மா, 1/4 ஸ்பூன் போடுறேன், 1/4 டீஸ்பூன் போடுறேன். ஓகேப்பா?
வெள்ளை எள்ளு 1/4 டீஸ்பூன் போடுறீங்க.
ஆமாம் ஆமாம், போடுறேன்.
ஓகே.
1/4 டீஸ்பூன் தான். கம கம வாசம் வருது பாரு. இது கொத்தமல்லி வறுத்தது.
ஆமாம்மா. ஆ. இப்போ என்ன ஆட் பண்ண போறீங்க?
இது நல்லா வறுபட்டதும் நிலக்கடலை ஒரு வறுத்துட்டு எடுத்துடலாம். ஏன்னா அது ஏற்கனவே வறுத்த கடலை தான்.
ஓகேம்மா.
அதுவும் இதே 2 ஸ்பூன் தான்.
அது 2 ஸ்பூன் தான்.
ஆமாம்,
இப்போ இது நல்லா வறுபட்டதுனால நிலக்கடலை போட போறீங்க.
நிலக்கடலையும் போடுறேன், அது கொஞ்சம் சூடாகும்.
இப்போ இதே பச்சை நிலக்கடலையா இருந்தால் முதல்ல போட்டிருப்பீங்க.
ஆமாம், முதலே போட்டு வறுத்துடணும்.
ஓகே. இது
இது வறுத்த கடலைங்கிறதுனால இப்போ போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா வறுபடட்டும்.
ஓகேம்மா. அம்மா.
நல்லா வறுபட்டுருச்சு.
ஓகே.
இதை நல்லா எண்ணெயை இருத்துட்டு எடுக்கணும்.
ஓகே.
எண்ணெய் இல்லாத இப்படி நல்லா வடிகட்டி எடுத்து போட்டு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைக்கணும். எண்ணெயை வடிகட்டி.
இல்ல, அதை தான் கேட்க வந்தேன். ஏன்னா பொடின்னு சொல்கிறீங்களே, இவ்வளோ எண்ணெய் இருக்கேன்னு தான் கேட்டேன்.
இல்லை, இங்கே பாரு, இப்படி நல்லா வடிகட்டிடுவேன்.
Okay okay ஓகே.
ஓகேவா?
அதுதான் கேட்டேன். நீங்கள் இதே மாதிரி எண்ணெய் விடணுமா? அவங்களோ இல்லை கம்மியாக விட்டாலும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக விட்டுக்கோங்க.
எனக்கு எண்ணெய் அலர்ஜி, அதனால நான் சொல்கிறேன்.
ஆமாம்,
இது அப்படியே விட்டு நீங்கள் பண்ணுங்க. ஓகே, இதே மாதிரி வடிகட்டி.
அம்மா என்ன பண்ற போறீங்க?
பொரிய இதாம்மா, கத்திரிக்காய் தான் பொடியை ஆற வச்சுட்டு வந்திருக்கேன், வறுத்தது எல்லாம்.
ஓ! ஓ! பொடிக்கு.
ஆமாம், இப்போ பாரு கடுகு போட்டிருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூனு எண்ணெய் விட்டு 2 ஸ்பூனு 4 வரமிளகா போடுறேன்.
ஆ.
எங்கள் வரமிளகா கொஞ்சம் காரம் கம்மிங்க, அதனால போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 கத்திரிக்காய் நறுக்கியிருக்கேன்,
அதுக்கப்புறம். ஓ! ஓகே.
கொஞ்சம் மீடியம் சைஸு.
ம்.
ஓகே.
இது நல்லா வணங்கணும்.
ஆ
இப்ப கத்திரிக்காய ஃபுல்லா போடுறீங்களா?
ஆமாம்மா, கத்திரிக்காய் ஃபுல்லாக போட்டுருவேன். தண்ணி கொஞ்சம் நல்லா இருத்துக்கணும்ல, தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்ல, கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம கத்திரிக்காய் நறுக்குனா தண்ணியில் போட்டு வைப்பாங்க.
ஓகே, ஓகேம்மா. Okay, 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 okay.
எல்லாருக்கும் அது தெரியும், நீங்கள் கேட்டதுனால சொன்னேன்.
சரி, சரி, சரி.
இது கொஞ்சம் வதங்கட்டும், அரை வேக்காடு வதங்கட்டும்.
இது நல்லா ஓகேம்மா. அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்?
என்ன?
ஆற வச்ச பொடிய பார்த்துட்டு வந்து அரைச்சிருவோமா?
ஆமாம், அதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஓகேம்மா. என்னம்மா நல்லா வெந்துருச்சா கத்திரிக்காய்?
அரை வேக்காடு வந்திருக்குமா.
ஆ.
இந்த டைமில் நாம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும்.
ஓகே.
அப்புறமா உப்பு போட்டுக்கணும்.
ஆ, ஆ.
உப்பு
தேவையான அளவு.
ஆமாம், தேவையான அளவு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் கூட நம்ம போட்டுக்கிடலாம்.
ஓகே.
இதை ஒரு திருப்பு திருப்பிட்டு, கத்திரிக்காய் பொரியல்னாலே கொஞ்சம் எண்ணெய் அதிகம் விட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ. ஓ!
அது நல்லெண்ணெயில் பண்ணினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. எனக்கு தான் என்ன அலர்ஜி.
உனக்கு எண்ணெய்னா பிடிக்காது,
அது ஏன்?
எனக்கு விட்டுக்க பிடிக்கும், தம்பிக்கும் பிடிக்கும். உனக்கு எண்ணெயே ஆகாது. எப்படி சமைக்க?
ஆமா. அது சரி.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
ஓ! Okay, okay. இப்ப பெருங்காயத்தூள் ஆட் பண்றேன்.
ஆமாம்மா, கொஞ்சமாக போட்டுட்டு திருப்பிட்டு கொஞ்சம் புளி தண்ணி விட்டுக்கலாம்.
ஆ. ஓகேம்மா. புளி தண்ணிய இனி ஆட் பண்ண போறீங்க.
ஆமாம்,
அது எவ்வளோ ஆட் பண்ணுவீங்க?
எவ்வளோ சொல்ல, ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாம்.
ஓ!
நான் வந்து நல்லா கெட்டியாக இருந்தா, நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சிருக்கேன்.
ஓகே. இங்க காமிங்க. ஆ,
இந்த பாரு, அதனால கொஞ்சம் நான் விட்டுக்கிறேன்.
ஆ. ஓகே.
இந்த பாரு தண்ணியாக இருக்குது பாரு, அதனால நான் கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கிறேன்.
ஆமா. ஆ. ஓகேம்மா.
இல்லைனாக்கா 2 ஸ்பூன் நல்லா கெட்டியான புளி தண்ணி கொஞ்சம் இவ்வளோ விட்டுட்டு நாம் அதோட தண்ணியை விட்டுக்கலாம்.
2 டீஸ்பூன். ஆ.
நான் வந்து தண்ணியோடையே கரைச்சிட்டேன்.
ஓகேம்மா. Okay, okay, ஓகேம்மா.
ஓகேவா? இதை கொஞ்சம் வேகட்டும், அவ்வளோதான்.
ஓகே. இது வேகணும் இனி.
ஆமாம்மா, நல்லா வெந்துருச்சுமா.
ஓ! கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு.
ஆமாம், அந்த பொடியை போட்டுருவேன்.
ஆ.
நாம் அரைச்சோம்ல, அந்த பொடியை போடுறேன்.
ஓகேம்மா. ஆமாம்மா.
இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஓகே.
மிக்ஸ் பண்ணால் அவ்வளோதான். அதெல்லாம் போட்டுடுறேன்.
ஆ.
போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன்.
ஓகேம்மா. எல்லாமே போடுறீங்க.
ஆமாம்மா,
இப்ப எல்லாம் போட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, எல்லா பொடியும் போட்டுட்டேன்.
ஆ.
இது என்ன பண்ணணும்? நல்லா பெரட்டணுமாம்மா?
ஆமாம், நல்லா பிரட்டணும். எல்லா காயில் எல்லா பக்கமும் ஒட்டணும்ல.
Okay, okay, okay.
ஒரு திருப்பு திருப்பணும். இந்த சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
ஓ.
சூப்பராக இருக்கும். ரச சாதத்துக்கு நல்லா இருக்கும். தயிர் சாதத்துக்கு அதை விட சூப்பராக இருக்கும்.
ஆ, ஆ.
நிறைய கத்திரிக்காய் பொரியலில் நிறைய விதம் இருக்குது. இது ஒரு விதம்.
ஓகே. இது கத்திரிக்காய் பொடிக்கறி.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஆமாம், இது கத்திரிக்காய் பொடிக்கறி
ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு இது நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இல்ல வெறுமனமும் சாதத்துக்கு பெனஞ்சு இது பண்ணிக்கலாம்.
நல்லா கத்திரிக்காய் வெந்திருக்கு.
நீங்களும் இத பண்ணி பாருங்க. வாவ்! சூப்பரா இருக்குமா.
ஆமாம், நம்ம வடச்சட்டிலே ஒட்டாது.
<laughs> ஏன்னா நீங்க அவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கீங்க.
இல்லை இல்லைம்மா, கத்திரிக்காய் இதுக்கு அவ்வளோ விட்டால் தான் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு நாளைக்கு பண்ணி சாப்பிடலாம். எல்லா நாளும் இதே டெய்லி கத்திரிக்காய் பொரியல் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரியே பண்ணணும்னு கிடையாது.
ஆ.
ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரி ஒரே மாதிரி பொரியல் பண்ணாமல் விதவிதமாக பண்ணுறோம்ல.
ஓகே. அந்த மாரி இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், மட்டனில் எவ்வளோ விதம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வெஜ்ஜு எப்படிலாம் சாப்பிட வேண்டாமா என்ன?
நாம நாம ஹெர்பிவரஸ் இப்படி சாப்பிட்டுக்க வேண்டியதாக்குறீங்களா?
ஆமாம்.
ஓகே. இப்போ இன்னைக்கு லஞ்சுக்கு ஃபர்ஸ்ட் ஐட்டம் கத்திரிக்காய் பொடிக்கறி ரெடி. அடுத்து அம்மா என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். அடுத்தும்மா இப்போ பாவக்காய் கொஜ்ஜு.
இப்போ வந்து பாவக்காய் கொஜ்ஜு பண்ண போகிறேம்மா.
இந்த மாதிரி பாவக்காய் கொஜ்ஜு பண்ணா
சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும். இதை நம்ம சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆ. அதாவது குழந்தைங்க யூசுவலா பாவக்காயே சாப்பிட மாட்டாங்க.
ஆனால் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடலை பருப்பு போடுறேன்,
விட்டுருக்கீங்க. ஓகே. ஓகே.
உளுத்தம் பருப்பு போடுறேன்.
ஓகே.
நம்ம தேவைக்கேற்ப தான் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ஏன்னா எங்க ஸ்கூல் டேஸ்ல இருந்தே எங்களுக்கு ஃபேவரைட் இந்த பாவக்காய் கொஜ்ஜு தான்.
கொஜ்ஜு ஆமாங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டாம் சொல்ல மாட்டாங்க.
நாங்க சப்பாத்திக்கு கூட நாங்க அத தொட்டு சாப்பிடுவோம் ஸ்கூல் டேஸ்ல இருந்து இப்ப வரைக்குமே.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இப்ப இது நல்லா இதா
அது வேகட்டும். இது நல்லா துருவி வச்சிருக்கேன்.
ஓகே, ஓகே. இருங்க இத காமிச்சிடுறேன். ம். எத இந்த பாவக்காய ஆ.
நல்லா வெங்காயத்தையும் வெங்காயம் பாவக்காய், அப்புறம் வெங்காயம் உள்ளே இருக்குது, அடியில் இருக்குது வெங்காயம், பாவக்காய், ஒரு 4 வெள்ளைப்பூண்டு எல்லாத்தையுமே துருவி வச்சுருக்கேன்.
நல்லா வெளக்கி காமிங்க. ஓகே. ஆ. பூண்டு.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக துருவி இருக்கேன்.
ஓகேம்மா.
வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன்.
ஆ.
இது எப்போ வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா பாவக்காய் தான் அதிகமாக இருக்கணும்.
Okay, okay, okay.
பாவக்காய்க்கு மேலே வெங்காயம் வரக்கூடாது.
Okay. அம்மா இப்போ இதெல்லாம் ஓகே.
இப்போ பாருங்க, பாவக்காய் போட போகிறேன். இந்த பக்கம் ரசம் கொதிச்சுட்டு இருக்கு.
இப்ப தெரியுது வெங்காயம் நல்லா.
வெங்காயம் இருக்கா, எல்லாம் குட்டி குட்டியாக பண்ணதுனால குழந்தைகளுக்கு இது பாவக்காங்கிறதே தெரியாது.
தெரியாது. இப்படி பண்ணிட்டா.
ஆமாம், இதை நல்லா ஃப்ரை பண்ணிடணும்.
இத இது நல்லா இது பண்ண பண்ண அந்த பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் ரசம் கொதிச்சுட்டு இருக்கு, தக்காளி ரசம்.
ஓ! அந்த பக்கம் தக்காளி ரசம் கொதிக்குது.
ஆமாம்மா.
பாவக்காய் கொஜ்ஜு. இப்ப இது உடனே ஏதாவது ஆட் பண்ணுவீங்களா? இல்ல இத நல்லா ஓகே.
இல்லை, இதை கொஞ்சம் வணக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா
வதங்கட்டும். என்ன பண்றீங்க இப்போ?
இப்போ மஞ்சத்தூள் போடுறேம்மா.
ஆ. மஞ்சத்தூள் 2 ஸ்பூன்.
அப்புறமா 2 ஸ்பூன் போடக்கூடாது, அரை ஸ்பூன்.
ஓ! ஓகே. இப்போ? அந்த பக்கம் வேற ரசம் ஆயிட்டே இருக்கு இல்லையாம்மா?
ஆமாம்மா. மிளகாய்த்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூளுக்கு அடுத்து ஓகேம்மா.
நான் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் இதில் போட்டிருக்கேன்.
ஓகேம்மா.
அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை, இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம்.
ஓ! குழம்பு மிளகாய் தூள் தான் இது. முன்ன நீங்க போட்டது வெறும் மிளகாய்.
ஆமாம், இது வெறும் மிளகாய்த்தூள் காரத்துக்காக. இது ஒரு 3 ஸ்பூன் போடுறேன்.
ஓகேம்மா. இப்போ?
உப்பு போட்டுக்கலாம்.
ஓ!
உப்பு எங்கே அந்த பக்கம் போடு.
தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், பத்தலைனாலும் நம்ம அப்புறம் பார்த்து கூட போடலாம்.
இப்போ நம்ம 2 பேருக்குங்கிறதுனால கொஞ்சம் கம்மியா இருக்கு.
கம்மியாக பண்ணுறேன், இல்லைனாக்கா நிறைய பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சம் தக்காளி ஒன்று அரிச்சு விட்டுருக்கேன்.
ஓகே. அடிச்சு தான் விடணுமா இதுக்கு?
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படியேவும் உங்கள் போடலாம், வணங்க நேரம் ஆகும்ல, அதுக்காக நான் இப்படி போட்டேன்.
ஓகே. இனி இதையெல்லாம்
இல்லை ஒன்று ரெண்டாமும் அப்படியே இது மேஷ் பண்ணியும் போடலாம்.
ஸ்மாஷ் பண்ணி போட்டுறலாம்.
ஆமாம், இதை நல்லா இப்படி பச்சை வாசனை போட வரைக்கும் கொஞ்சம் இப்படி பண்ணுவோம்.
ஓகேம்மா. இது பச்சை வாசம் போற வரைக்கும் கிளறணும் நல்லா இல்லையா?
ஓகே. ஆமாம்மா. ஆமாம்
இப்பவே பார்க்க அப்படியே ரொம்ப டேஸ்ட்டா இருக்கு.
ஆமாம், உனக்கு தான் காரம்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்மா. என்னம்மா இப்ப பொடியெல்லாம் நல்லா இது ஆ.
பொடியெல்லாம் நல்லா வதங்கி காரம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டோம்.
ஆ.
இந்த டைமில் நாம் புளி தண்ணி விட்டுக்கலாம்.
ஓகே. ஓகேம்மா.
சரியா? நான் இந்த பாரு.
இப்போ புளி தண்ணி விடணும்.
ஆமாம்மா
இப்ப என்ன புளி தண்ணி விடுறீங்களா?
ஆமாம்மா, தக்காளி இது பண்ணோம்ல, அந்த இது அரைச்சோம்ல, அதுலேயே கலந்து விட்டுறேன்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஓ!
ஏன்னா அதில் தண்ணி விட்டுக்கலை, அதனால் அதுலேயே கலந்து.
Okay, okay, okay. கலர் இதா இருக்கு. வடச்சட்டி சாரி இந்த வாணலி ரொம்ப பெருசு, உள்ள இப்ப இருக்கிறது சின்னதுன்னு நினைக்காதீங்க.
உனக்கு தான் ரொம்ப பிடிக்கும் காரம்னா.
எங்க 2 பேத்துக்கு பண்றதுனால இது சின்னதா இருக்கு.
புளி புளி இது விட்டுருக்கேன்.
புளி தண்ணி இப்ப விட்டுருக்கீங்க.
ஆமாம், ஒரு சின்ன இவ்வளோ பெருசு நெல்லிக்காய் சைஸு.
இருங்க. காமிங்க இன்னொரு டைம் என்ன. நெல்லிக்காய் சைஸ் புளிய கரைச்சு உள்ள விட்டுருக்கீங்க.
ஆமாங்க,
இப்ப இது நல்லா மறுபடியும் வதங்கணுமா?
ஆமாம்மா, கொஞ்சம் நல்லா கொதிக்கணும்.
ஓகே. கொதிக்கட்டும்.
இந்த டைமில் நாம் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம்.
ஓகேம்மா. வெல்லம் போட போறீங்களா? இந்த வெல்லம் எதுக்கு போடுறீங்க?
ஆமாம்மா, கசப்பு
இது ஆகறக்கு
குழந்தைகளுக்கு கசப்பும் தெரியாது.
அது
அப்புறம் இந்த புளி தண்ணி விட்டோம்ல, அதோட எடுப்பு எடுக்கிறதுக்கும் அந்த புளியோட இது தெரியாது துவர்ப்பும், அதுக்காக.
ஆமா. ஓகே. கொஞ்சமா இதுவும் போட்டு
ஆமாம், இப்போ இது நல்லா இதானதுக்கப்புறம் தேவைன்னா கொஞ்சமாக தேங்காவை அரைச்சி பால் எடுத்து விட்டுக்கலாம்.
ஆ. ஆ. விட்டுக்கலாம்.
பால் எடுத்து விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
எனக்கு தேங்காய்னாலே அலர்ஜிங்கிறதுனால அம்மா விடல.
அரைச்சி விடுறது வேலை. ஆமாம்
உங்களுக்கு வேணும்னா தேங்காயை நல்லா அரைச்சு பால் எடுத்து விட்டுக்கலாம்.
ஆமாங்க, கொஞ்சமாக விட்டுக்கோங்க. நிறைய விட்டால் அதோட கசப்பு எல்லாமே போயிடும்.
இத போயிடும். வெல்லமும் கொஞ்சம் போட்டுக்கலாம் இல்லையாம்மா?
ஆமாம், வேண்டாம்னாலும் ஓகே.
ஓகே. ஓகே. இப்போ பாவக்காய் கொஜ்ஜு ரெடி.
தயார்.
பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குன்னு.
அதெல்லாம் நம்ம இந்த டைமில் பார்த்துக்கலாம்.
ஓ! இந்த டைம்ல உப்பு காரம்லாம் பார்த்து இப்பவே உப்பு இதெல்லாம்.
ஆமாம், உப்பு காரம் தான் ஏற்கனவே போட்டோமே, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு போட்டுக்கலாம்.
ஓகே, ஓகே. ஆமா.
அப்புறம் நம்ம வேணும்னா
இது பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்குன்னு. எனக்கு இது ரொம்ப ஃபேவரேட் டிஷ்.
ரொம்ப பிடிக்கும் உனக்கு.
ஆமா. எல்லாத்துக்கும் தொட்டு சாதத்துக்கு பெனஞ்சு சாப்பிட்டுக்குவேன். எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுடுவேன்.
ஆமாங்க, இப்போ இதுக்கு குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படி சொன்னால் என்ன போட்டுக்கலான்னாக்கா சிக்கன் மசாலா, கடையில் விற்கிற சிக்கன் மசாலா அதை நம்ம போட்டுக்கிடலாம்.
ஆ. போட்டுக்கலாம். போட்டு
குழம்பு மிளகாய் தூள் இல்லை பரவாயில்லன்னா மிளகாய் தூள் போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா போடலாம்.
சிக்கன் மசாலா. அந்த வாசனையில கூட குழந்தைங்க கம்முன்னு சாப்பிட்டுடும்.
சாப்பிட்டுடும் நல்லா.
வாவ்! சொல்லுங்க. பாவக்காய் கொஜ்ஜு ரெடி.
பாவக்காய் கொஜ்ஜு ரெடி. புளிப்பு, காரம் இது எல்லாம் கலந்துருக்கு.
ஆ.
அதனால குழந்தைகளுக்கு பிடிக்கும். நாமளும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
சாப்பிடு இருக்கும்.
ஏன்னா புளிப்புக்கு நம்ம இது புளி தண்ணி விட்டுருக்கோம், அப்புறம் உப்பு, அப்புறமா நம்ம மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம், காரம், இனிப்புக்கு இது போட்டிருக்கோம்.
புளி தண்ணி ஊற்றிருக்கோம்.
எல்லாம் பிசைஞ்சு சாதம் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
இதை வந்து நம்ம இட்லிக்குன்னு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு எல்லாம் தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். ஓகே. ஸோ ஃபைனலாக நம்ம லஞ்சுக்கு தக்காளி ரசமும் ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையாம்மா?
ஆமாம்மா, இந்த பாரு ரசம் கொதிச்சுட்டு இருக்குது.
ஆ.
இதை தாளிச்சுட்டேன்.
நீங்கள் இதை தாளிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம், என்ன 2 பூண்டு, ஒரு வரமிளகா,
ஓகே. ஆ. கருவேப்பிலை.
கருவேப்பிலையும் போட்டிருக்கேன்.
ஓகே. இதை போட்டு இனி தாளிச்சு கொட்ட போகிறீங்க.
ஆமாம்மா
இப்படி நொர கட்டி வந்தால் தான் போடணும். போன வீடியோலேயே சொல்லியிருக்கீங்கல்ல நீங்கள், நான் சொன்னது கரெக்ட் தானே?
ஆமாம்மா, இதுக்கே எப்போ பாரு சொல்கிறேன்.
தக்காளி ரசம் ரெடியா? அவ்வளோதானா?
ஆமாம்மா, அவ்வளோதான்.
Wow, கிரேட். ஸோ ஃபைனலாக லஞ்ச் ரெடி.
ஆமாம்மா.
என்ன பண்ணியிருக்கீங்க லஞ்சுக்கு? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சுட சுட சாதம்,
அப்புறமா பாவக்காய் கொஜ்ஜு.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற பாவக்காய் கொஜ்ஜு
ஆமாம்மா, இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸு.
இருக்கு,
ஓகேவா? அப்புறம் ரசம், தக்காளி ரசம்.
தக்காளி ரசம், அப்புறம்
ஆ தயிர், பொரியல் வந்து கத்திரிக்காய் பொடிக்கறி, பொடிக்கறி கம கம வாசமாக நல்லா இருக்குது பாரு.
தயிர், கத்திரிக்காய் பொடிக்கறி. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி பண்ணணுங்கிறதுக்கான விலாக் தான் இது. மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதோட இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணால் அது எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக
ஓகே, நாங்கள் சுட சுட எல்லாம் ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் அது எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
bye.